Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் சாகுபடி விவசாயம் செய்வது எப்படி, அதை பற்றின முழு தகவல் தெரியறதுக்கு தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஹைவேல இருக்கிற அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள தேன்பாக்கம் என்கிற கிராமத்தில் இருக்குது. இது அடையாளமாக நம்ம சொல்லணும்னா ரெண்டு மலைகள் இருக்கும், சின்ன சின்ன மலைகள். அந்த மலைகள் அடிவாரத்தில் தான் இதை நம்ம பார்க்கலாம். இந்த விவசாயத்தை நீங்கள் போனால் கூட அங்கே வந்து நீங்கள் நிறைய காய்கள் கூட அங்கேயே லோக்கல் சேல்ஸும் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அதை பற்றின முழு தகவல் தெரியறதுக்கு தான் நம்ம இந்த விவசாய தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இங்கே தோட்டத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அந்த தோட்டக்காரவங்க இன்னும் வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் தோட்டத்தில் உள்ள வீடியோக்களை நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். உள்ளர பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பிஞ்சுகள் விட்டுருக்கு. நிறைய காய்க்கிற ப பறிக்கிற தருவாயிலையும் நிறைய காய்கள் இருக்குது. ரொம்ப அருமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த காய் காய்கறிகள். இப்போ மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்பு அடைஞ்சு அந்த இலைகள்லாம் வந்து நிறைய கருகி போய் அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறைய ம அதுக்கான உரங்கள்லாம் விட்டு திருப்பி மீண்டும் துளிர் விட்டுருக்கு. துளிர் விட்டு அருமையாக காய் காய்க்கு வந்திருக்குது. காய்ப்பு நல்லா இருக்குது. பீக்கங்காயை பொறுத்தளவில் நல்ல காய்கறிகள் காய்கறி வகைகளில் வந்து பீக்கங்காய் வந்து ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான காய்கறின்னு சொல்லலாம், காயின்னு சொல்லலாம். அந்த காய் ம நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் ப்ராப்ளம், வயிற்று புண்ணு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பீக்கங்காய் வந்து ரொம்ப அவசியமாக பயன்படுத்தலாம். நல்ல மருத்துவ குணமுடையது. இப்போ நம்ம வந்து அதை பற்றின தகவல்கள், அதாவது அந்த விவசாயம் செய்கிற முறையை பற்றி முழுமையான தகவல்கள் தெரிவித்து தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ அது அதுக்கு அந்த விவசாயியிடம் நம்ம இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அவர்கிட்ட நம்ம நேர்காணல் செய்ய இருக்கிறோம். இப்போ உள்ள காலகட்டங்களில் விவசாயம் செய்கிறது நம்ம வந்து இது மாதிரி பெரிய வயல்களில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோட்டத்திலே, நமது வீட்டுகள்லேயே நம்ம விவசாயம் பண்ணி இது மாதிரி செடிகள், இந்த மாதிரி பீக்கங்காய், சுரக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே பயிரிடலாம். அதனால் நம்ம விவசாயத்தை எப்போதும் காப்போம், மண்ணை காப்போம், மலையை காப்போம், மரங்களை காப்போம், கூட விவசாயிகளையும் காப்போம் அப்படிங்கிற வரிசையில் தான் நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் முன்னேற்றுறோம்.
அண்ணா, உங்க பேர் என்னன்னா, இந்த ஊருண்ணா அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லிருங்கண்ணா.
அச்சரப்பாக்கம், தேன்பாக்கம். இது அச்சரப்பாக்கத்தில் தேன்பாக்கம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பவுமே வந்து ஒரு பத்து வருஷமாக இந்த பீரங்கஞ்செடி, பொல்லஞ்செடி, பாவச்செடி, கோவச்செடி, எதுவும் கோவச்செடி இருக்குது இப்போ, பீரங்கஞ்செடி இருக்குது, பொல்லஞ்செடி இங்கே இருக்குது.
கோவச்செடின்றது தேம்பாத்தில், அதான் இன்னொரு இடத்துல வேறு இன்னொரு லேண்டில் வேறு இடத்துல இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மழை நாளில் வேணும்ட்டு விலை போட்டு இந்த மழை நாளில் நாங்கள் புரட்டாசி மாதம் நடுவோம். புரட்டாசி நடுனா ஐப்பசி கார்த்தி மார்கழி வரலாம் காய் வரும். அந்த டைமில் டபுள் மடங்கு விலை போவோம்னா ஈல்டு வந்து கிடைக்காது. காற்றுல வந்தாலும் பார்த்துக்க வேண்டியது, வரனாலும் பார்த்துக்கணும். விலை வந்து ஆனால் இந்த டைம் விட்டு விட்டு விலை போவோம். இது பெட்டு போட்டு எரு கொட்டி கோழி சாணி, மாட்டு சாணி மாட்டு சாணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எருவாக வச்சுடுவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆளை வச்சு மண்ணை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் விரை போட்டு சொட்டு நீரை போட்டு பண்ணி விட்ருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது இயற்கையும் பாதி செயற்கையும் பா அதான் இயற்கையும் பாதி அந்த கடை உரமும் கலந்து கொடுப்போம். ஒரு டைமில் வந்து இப்போ இயற்கை மருந்து அடிப்போம். அந்த அந்த வைரஸ்லாம் வராமல் இருக்கிறது இயற்கை மருந்து அடிச்சா ஓரளவுக்கு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நாங்கள் கடையில் போய்ட்டு கெமிக்கலை வாங்கி யூஸ் பண்ணிவிடுவோம். அது வந்து அப்புறம் வந்து திருப்பி வந்து நாங்கள் அந்த இயற்கைக்கு மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ நாங்கள் வந்து இந்த கரும்புக்கு கொடுப்பாங்க அந்த பொட்டாஸ் பாக்டீரியா, அந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூரியாவுக்கு வந்து நைட்ரஜன் சொல்லிட்டு அது பொட்டாஸ் பாக்டீரியா நைட்ரஜன் பாக்டீரியா ரெண்டுத்தையும் அது வந்து இரநூறு பாரில் கரைச்சி செடி செடி மழை நாளில் மட்டும் மருந்து போட்டால் அப்போ ஏற்றுக்காது. அதை வந்து செடி செடி வேறு வேறு ஊற்றினா அந்த செடி வந்து ஓரளவுக்கு உயிராக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு ஈரம் காஞ்சோடனே நாங்கள் வந்து டிஏபியோ இல்லை ஃபேக்டம் பாக்ஸோ வர போட்டு அதை நாங்கள் கொடுத்தோம்னா இப்போ இப்போ தான் அந்த ஒரு மாதமாக சரி இல்லை, இப்போ மறுபடியும் இப்போ தான் துளுத்துருக்குது. இப்போ அந்த சிமெண்ட்லாம் வந்துருக்கு பாரு, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வச்சிருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ துளுக்குது வேறு இந்த இது மாதிரி துளுக்கல. இதுக்கு மேலே வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மாதிரி காய் வரும்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு இன்னும் ஒரு மாதத்துக்கு இது வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் பயிர் இது ஒழுங்காக பார்த்துட்டா. இல்லைனா வந்து ஈல்டு இல்லைனா ஈல்டு வச்சா தான் நமக்கு லாபம். ஈல்டு இல்லைன்னா நமக்கு வந்து அந்த லாபம்லாம் சொல்ல முடியாது.
வகைகள் இருக்குதுல.
இது ஒவ்வொரு
புடலங்காய் இப்போ புடலங்காவும் போட்டிருக்கீங்க, இந்த பீக்கங்காயும் போட்டிருக்கீங்க. ஒரே ஒரே டைம்.
அது வந்து பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனியில் வந்து நீட்டாக இருக்கும், குட்டையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய கம்பெனிங்க இருக்குது. அது சங்கரோன்னு இருக்குது, ராசின்னு இருக்குது, எவ்வளோ கம்பெனி இது, ஈஸ்ட் ஈஸ்ட் வெஸ்ட்டுன்னு இருக்குது, எவ்வளோ கம்பெனி இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு எதுக்கு நம்ம காய் பிடிக்குது, எந்த மாதிரி எது ஓடுமோ அதை மாதிரி காய் பார்த்து நடுவோம் நடுவோம். நம்ம ஒயிட் ஷர்ட் நட்டுக்கிறாங்க தேம்பத்தில், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அங்கே.
இது எந்த மாதிரி ரகம் சார்?
இது வந்து கோவை குட்டை, இது வந்து கோவை குட்டை பாருங்க.
ம்.
இந்த இதுதான் ஒரு இவ்வளோ வீட்டு தான், இதுக்கு மேலே வராது, இது இதுக்கு மேலே வராது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா காற்று அடித்தா மழை நாளில், புயல் அடிச்சாலும் மழை நாளில் வந்து இந்த காய் வந்து கீழே உளுத்து ரொம்ப விழாது.
ம்.
நீட்டு நாட்டுனா விழுந்துடும்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உனக்கு கொடி அதிகமாக ஏறப்போ நீட்டு வந்து முடக்கும். இப்போ அதிகமாக கொடி நிறைய பறந்துடுச்சுன்னா முடக்கி எடுத்து விடணும், இல்லை லேசாக பெண்டு வரும். இது வந்து பெண்டுலாம் வராது, அப்படியே மேலே பார்த்துக்கிறதோட பெண்டு வராது. ஏன்னா இது வந்து குட்டன்றதுனால அது அதுக்கு நீட்டு வந்து முடக்கு வரும். ஆனால் வந்து அது நீட்டுன்றது நம்ம அசியான செடி. இது வந்து கொஞ்சம் அடமை நட்டோட கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும்.
ம். இப்போ ரெண்டு செடி நட்டுருக்கீங்க, புடலங்காய் நட்டுருக்கீங்க, கட்டை நட்டுருக்கீங்க, இப்போ பீக்கங்காய் நட்டுருக்கீங்க. ஒரே மாசத்துல அது வந்து எப்படி ஈல்டு எப்படி இப்போ மா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, மாதம் டிஃப்ரெண்ட் இருக்குமா வித்தியாசம்?
எல்லாம்
ம்.
நேயர்களே, இப்போ இந்த நம்ம அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஆடியோ கொஞ்சம் ட்ர கட் ஆகிட்டு அதுக்கு தடங்களுக்கு நாங்கள் வந்துகிறோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வந்து பீர்க்கங்காய் வந்து அந்த சைஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட சைஸ் அதை மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு உள்ள சைஸ் காய்கள், அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு விதை இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி விதைகளை வாங்கி தான் இந்த வந்து விவசாயம் பண்ணுறாங்க. க மருந்து அந்த சாம்பல் நேரத்தில் ஒரு மருந்து இது பூச்சி அடிக்கும். அந்த நேரத்தில் வந்து அதை கவனித்து க கரெக்டாக கவனித்து வந்து நம்ம வந்து மருந்து அடிக்கணும். அந்த இலையை வந்து கிள்ளிடணும். டெய்லி வந்து அந்த மாதிரியான பழுப்பு பட்டிருந்துச்சுன்னா அந்த இடத்த அந்த இலையை கிள்ளி போட்டுடணும் கிள்ளி போட்டுடணும். பீக்கங்காய் ஒரு பக்கம் அந்த இலையை கிள்ளி போட்டுட்டு அதுக்கான மருந்து வாங்கி அடித்தாருன்னா அது வந்து அதுக்கப்புறம் அந்த இலை பச்சை மாறிடும் அப்படின்றத அதையும் சொல்லியிருந்தார். மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து மூணு மா மாதத்துக்கு தொடர்ந்து அதை வந்து மருந்தை கண்காணிச்சிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த பூச்சி தாக்குனுச்சுன்னா வந்து காய்கள் வந்து ஒரு மாதிரியான சுருக்கம் அடைஞ்சிரும். சுருக்கம் அடைஞ்சிச்சுன்னா அந்த காய்கள் வந்து விலைக்கு போகாது அப்படிங்கிறத நம்மகிட்ட ரொம்ப கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருந்தார். அந்த காய் பார்த்திங்கன்னா அந்த தெரியுது, அந்த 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 பூச்சி தாக்குனது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூட காட்டியிருக்காரு. அப்படியே காய் வந்து ஒரு பெண்டாக வளைஞ்சிரும். வளைஞ்சிட்டுனா அது வந்து மார்க்கெட்டுக்கு சேலிங் ஆகாது. இந்த மாதிரி காய் ஃப்ரெஷ்ஷாக நீட்டமாக இருந்தால் தான் அந்த வைக்க அந்த ஒரு ட்ரேயில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தால் தான் அது சேல்ஸ் ஆகுது. மற்ற இல்லைன்னா ஒதுக்கிடுறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு அது மிகப்பெரிய நஷ்டத்தை தந்துடுது. அதனால் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து தான் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரியுது உங்களுக்கு, இந்த களை கொத்திக்கிட்டு இருக்காங்க. தினமும் வந்து அவங்க வந்து அந்த செடிகளுக்கு வந்து களை கொத்தி அந்த விவசாய பணிகளை வந்து ரெடி பண்ணுறாங்க. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மணி,
நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடே பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
இங்கே பார்த்தீங்களா அழகான இந்த பீக்கங்காய் சாகுபடி வந்து எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு பீக்கங்காய் சாகுபடி செய்யுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் தான் இருக்கிறோம். தோட்டத்துக்காரவங்க இப்போ வந்துட்டு இருக்காங்க. அழகாக பிஞ்சு விட்ருக்கு. இங்கேருந்து தான் அவங்க வந்து அதிகமாக மார்க்கெட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க.